ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு இலவச மின்சாரம், என்ன மாற்றங்கள் அவசியம். சமீப வாரங்களில் நம் மத்தியில் பேசப்படுகின்ற ஒரு பெரிய சர்ச்சை, இலவச மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்பட வேண்டுமா கூடாதா, யாருக்கு வழங்கப்பட வேண்டும், மின்சார வசதி யாரால் வாங்கவே முடியாதோ அவர்களுக்கு அந்த வசதி பெறும் வகையில் வழிவகுத்து கொடுப்பது அரசினுடைய கடமை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடமையில எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு, சமையல் எரிவாயு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், அவங்க வசதி இருக்கோ இல்லையோ அதை பெற வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள் நம்ம நாட்டில் கடந்த ஒரு 60 ஆண்டுகளாக இருந்து வந்தது. முதல்ல எல்லோருக்குமே மண்ணெண்ணெய் கொடுத்து வந்தார்கள். அதில் என்ன நடந்தது என்றால், காலப்போக்கில் யாருக்கு மண்ணெண்ணெய் போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு போய் சேராமல் பல வகையில் அந்த மண்ணெண்ணெய் வர்த்தகம் செய்யப்பட்டு அதில் வரக்கூடிய லாபத்தை பல பேர் பங்கு போட்டுக் கொண்டார்கள். இதனால் அரசுக்கு ஒரு பக்கம் நஷ்டம், அதை பெற வேண்டியவர்கள் பெறவே இல்லை. தமிழகத்தில் ஒரு புதிய திட்டத்தை 2007 அமலுக்கு கொண்டு வந்தார்கள். அந்த திட்டம் எல்லோருக்கும் கேஸ் வசதி கொடுப்பது என்பது. 2014 அந்த திட்டம் நாடு தழுவி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் என்ன நடந்தது என்றால், இந்த கெரசின் கொடுக்கும் அந்த பழக்கம், அந்த ஒரு சலுகை கடந்த 6 ஆண்டுகளில் குறைக்கப்பட்டு எல்லோருக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் மூலமும் கொடுக்கும் ஒரு சிஸ்டத்தை நம்ம உருவாக்கணும். அதிலும் எரிவாயு சிலிண்டரை வாங்கும் பணத்தை ஒவ்வொருவரும் வாங்கும்போது கொடுத்து விடுவார்கள். உடனடியாக அந்த பணம் அவர் வங்கிக்கு அரசு நேரடியாக செலுத்திவிடும்.
ஆகவே அதை கொடுக்கும் விதத்தில் யாரும் அரசையும் சரி, அதை பெற வேண்டிய குடிமக்களையும் சரி ஏமாற்ற முடியாத வகையில் சிஸ்டம் உருவாக்கப்பட்டது. அதற்கு இந்த டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் என்று சொல்லக்கூடிய ஜன்தன் ஆதார் மொபைல் ட்ரினிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ஜாம் அமைப்பும் உபயோகப்படுத்தப்பட்டது. இப்போ கரண்ட்டுக்கு வருவோம். ரெண்டு வகையான மின்சார நுகர்வோர் இருக்காங்க. யாரால இன்னைக்கு பணம் கொடுத்து மின்சாரம் வாங்க முடியாது என்று நாம் கருதுகிறோம்.
முதல் வகை ஏழைகள். அவர்களுக்கு இவ்வளவு யூனிட் இலவசமாக கொடுக்கறதுன்னு அரசு தெளிவாக முடிவெடுத்து கொள்கை ரீதியாக பல மாநில அரசுகள் கடைபிடிக்கின்றன, கொடுக்கவும் செய்கிறார்கள். இதில் தமிழக அரசு ஒரு மிகப்பெரிய முன்னோடி. அடுத்தது விவசாயிகள். விவசாயிகளுக்கு இலவச கரண்ட் கொடுக்கிறதும் அரசினுடைய ஒரு கொள்கையாக பல மாநிலங்களில் இருந்து வருகிறது. அதிலும் தமிழகம் ஒரு முன்னோடி. இப்போ மத்திய அரசு என்ன சொல்கிறது என்றால், இலவசமாக மின்சாரம் கொடுப்பது அந்தந்த மாநில அரசினுடைய முடிவு. ஆனால் அந்த மின்சாரத்துக்குரிய பணத்தை நுகர்வோருக்கு கொடுத்துவிட்டு மின்சாரத்திற்கான கட்டணத்தை அவர்களை கட்ட வைக்க வேண்டும் என்பதுதான் கொள்கை ரீதியாக மத்திய அரசு இப்பொழுது ஏற்படுத்த நினைக்கும் மாற்றம். இத்தனை நாளா நல்லா தானே போயிட்டு இருக்கு சார், இப்ப என்ன அவசரம் இந்த மாற்றத்துக்குன்னு எல்லோருமே நினைக்கலாம். நான் முதல்ல சொன்ன அந்த கெரசின் திருட்டு மாதிரி மின்சார வர்த்தகத்திலையும் சரி விநியோகத்திலையும் சரி அரசு எவ்வளவு யூனிட் மின்சாரம் கொடுக்குதோ அந்த அளவு யூனிட்ஸ்ல நிறைய நஷ்டம் இருக்கிறது, இழப்பு இருக்கிறது என்பதுதான் அரசுகளுடைய நிலைப்பாடு. மாநில அரசுகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஏழைகள் விவசாயிகள் தவிர பலரும் கட்டணமின்றி மின்சாரத்தை பல வகைகளில் உபயோகப்படுத்துகிறார்கள், அதை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதுதான். இப்போ டெல்லியில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் முன்னாடி. அப்போ அன்றைக்கு இருந்த மாநில அரசு அந்த டிஸ்ட்ரிபியூஷனையே பிரைவேடைஸ் பண்ணாங்க. பண்ண பிற்பாடு அந்த லாசஸ் கிட்டத்தட்ட 20%லேருந்து வெகுவாக குறைந்து இன்னும் குறைந்து கொண்டு இருக்கிறது. அப்போ அரசினுடைய இழப்பு குறைந்தது. ஆனால் எந்த வகையிலும் அந்த ஏழைகளுக்கும் யார் யாருக்கெல்லாம் அவங்க இலவசமாக மின்சாரம் கொடுக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படவில்லை. இப்பொழுது சொல்லப்படுகின்ற திட்டமும் கிட்டத்தட்ட அதே வகையை சேர்ந்ததுதான். ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய மின்சார அளவை அரசு ஏற்கனவே நிர்ணயம் செய்துவிட்டது, அதில் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. அதற்கு ஒரு உரிய பணத்தையும் அரசு நிர்ணயம் செய்து கொள்ளலாம். அவங்க என்ன டாரிஃப் ஃபிக்ஸ் பண்ணாலும் இலவசமாக கொடுக்கும் மின்சாரத்திற்கு ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு விலையை நிர்ணயம் செய்தாலும் அந்த பணத்தை மாதா மாதம் அவங்க நுகர்வோருடைய அக்கௌண்ட்ல போட்டுடலாம். அப்போ அந்த நுகர்வோர் அந்த பணத்தை கட்டிட்டு அரசுகிட்ட வாங்கிக்கலாம். இதற்கான கட்டமைப்பு நமக்கு இப்போ ரெடியா இருக்கு. ஆனால் இது மாதிரியான வசதி இலவச மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்று நாம் கொள்கை ரீதியாக முடிவெடுத்த அந்த காலகட்டத்தில் இல்லாமல் இருந்தது.
ரெண்டாவது, இப்படி செய்யும் போது மீட்டர் இல்லாத எந்த வகையிலும் கனெக்ஷன்ஸ் இருக்காது. எல்லா மின்சார இணைப்புகளுக்கும் மீட்டர் இருக்கும். அப்படி பண்ணும்போது மின்சார திருட்டு என்பது நின்று போகும் அல்லது தொடர்ந்து குறையும். இதை சார்ந்து மின்சாரம் திருட்டு செய்பவர்களுக்கு கடினமான சட்டங்களையும் அரசு கொண்டு வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகவே இந்த திட்டம் மாநில அரசுக்கு வெகுவாக பணத்தை மிச்சப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த பணத்தை மாநில அரசு ஆண்டுதோறும் எந்தெந்த விவசாயிகளுக்கு மின் இணைப்பு இல்லையோ அவர்களுக்கு வேறு வகைகளில் உதவி செய்வதற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு 5 ஆண்டு காலத்தில் எல்லா விவசாயிகளுக்கும் மின் இணைப்புகளும் கொடுக்க வேண்டிய இடத்தில் அரசு இருக்கிறது. நிச்சயமாக கொடுக்கவும் முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே இப்படி செய்யும் போது அந்த நஷ்டம் குறையும் போது அரசு அந்த பணத்தை என்ன செய்யும் என்ற கேள்விக்கு வருவோம். இன்று தமிழகத்தில் ஒரு தொழில் இணைப்பிற்கு கொடுக்கக்கூடிய மின்சாரத்தின் விலை மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே பல தொழில்கள் நம் மாநிலத்துக்கு வர தயங்குகின்றன. தொழில்கள் இங்கு வந்தால்தான் வேலை வாய்ப்பு பெருகக்கூடும். தொழில்களுக்கு மின்சாரத்தை குறைந்த விலையில் கொடுக்க வேண்டும் என்றால் அதை கொடுக்கும் நிறுவனத்தின் நஷ்டத்தை நம்ம குறைக்கணும். இந்த முடிவு மூலமாக அந்த நஷ்டத்தை குறைக்கும் பட்சத்தில் தொழில்களுக்கு நம்மால இன்னும் ஒரு காம்படிட்டிவ் ரேட்ல மின்சாரம் கொடுக்க முடியும் என்பதுதான் அரசினுடைய நம்பிக்கை. அதை செய்வதுதான் மாநிலத்துடைய நெடுங்கால குறிக்கோள்களை நிறைவு செய்யும். என்னென்ன அந்த நெடுங்கால குறிக்கோள்? விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், தொழில்களையும் வளர்க்க வேண்டும், நுகர்வோருக்கும் சேவைகளை நல்ல விலையில் கொடுக்க வேண்டும், அந்த சேவைகள் நல்ல வகையில் கொடுக்க வேண்டும், எப்போதும் மின் தடையே இல்லாமல் இருக்க வேண்டும். இதையெல்லாம் செய்யணும்னா அதை கொடுக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய நிதி நிலைமை நன்றாக இருக்க வேண்டும். அதை நன்றாக ஆக்க வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்தின் தேவையற்ற செலவுகளையும் இழப்புகளையும் குறைக்க வேண்டும். அப்படி குறைக்கும் போது சமூகத்திற்கு அந்த நிறுவனம் கொடுக்கக்கூடிய சேவை மேன்மேலும் வளர்ந்து பயனுள்ளதாகவும் அமையும். இதுதான் இந்த சீர்திருத்தத்துடைய நோக்கம். ஆகவே இலவச மின்சாரம் கொடுப்பதை நிறுத்துவது நல்லதல்ல, குறிக்கோளும் அல்ல. கொடுக்கும் விதத்தை மாற்றுவது நல்லது, நல்ல குறிக்கோள்களுக்கு வழிவகுக்கும். அது மட்டுமில்லை, யாராலும் அரசின் சொத்துக்களை தவறான முறையில் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தும்.
நல்ல சிட்டிசன்ஸ் நிச்சயமாக பயன்பெறுவார்கள். இதுதான் இந்த பவர் ரிஃபார்ம்ஸினுடைய சாராம்சம். இதை ஏற்றுக்கொள்வதில் யாருக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது நம்ம அதை செய்ய மறுத்தால் வரும் காலங்களில் ஏற்கனவே மின்சாரம் நமக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுவது இரவுகளில் தான் வருது. நகரங்களுக்கு வெளியில பல பேர் ஒரு நாளைக்கு பல மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே நினைவிருக்கும், மின் தடைகள் மிக அதிகமாகி ஆலைகள் எல்லாம் இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த நிலைமை மறுபடியும் வந்துடும். அது வராமல் இருக்க உரிய சீர்திருத்தத்தை சரியான நேரத்தில் எடுத்து சரியான வகையில் அமல்படுத்தி சரியான விதத்தில் மக்கள் பயனற செய்ய வேண்டும். அதைத்தான் அரசுகள் செய்ய விரும்புவார்கள், செய்ய வேண்டும் என்றே விரும்புகிறேன். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது போன்ற முக்கிய தலைப்புகளில் நாம் பேசுவோம், விவாதிப்போம். இது உங்கள் களம். இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.